بسم الله الرحمن الرحيم. إن الدين عند الله الإسلام. இன்று இஸ்லாமிய அழைப்பு பல வடிவங்களிலும் கோணங்களிலும் அழைக்கப்படுகின்றது. இஸ்லாம் என்றால் என்ன, இஸ்லாத்துடைய முக்கியத்துவம் என்ன என்பதை பற்றி மக்களுக்கு போதிக்கப்படுகின்றது. உண்மையிலே இஸ்லாம் என்பது ஒரு சத்தியமான உண்மையான மார்க்கம். இந்த மார்க்கத்திலே சமத்துவமும் சுதந்திரமும் நிறைந்து காணப்படுகின்றது. இந்த மார்க்கத்தை சரியான முறையிலே படிக்காதனால், விளங்கிக் கொள்ளாதனால் இந்த மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவர்களையும் மார்க்கத்திலே குறை கூறக்கூடியவர்களையும் நாம் பார்க்கின்றோம். ஒரு சரியான சமத்துவமும் சுதந்திரமும் கொடுக்கக்கூடிய ஒரு மார்க்கம் இஸ்லாம் என்பதை நாம் தெளிவாக விளங்கக்கூடிய சில சான்றுகள் இருக்கின்றன. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே கூறும் பொழுது, லா இக்ராஹ ஃபித்தீன், மார்க்கத்திலே யாரையும் நிர்பந்திப்பது என்பது கிடையாது. ஏனென்று சொன்னால், கத் தபையன அர்ருஷ்து, நேரிய வழிகளெல்லாம் சரியான முறையிலே தெளிவாக்கப்பட்டிருக்கின்றது. அதிலே தெளிவாக எது உண்மை எது பிழை என்பதை விளக்கி கூறப்பட்டிருக்கின்றது. எனவே அப்படி தெளிவாக கூறியதற்கு பின்னால் அதிலே அதற்காக நிர்பந்திக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இன்று உலகிலே இருக்கக்கூடிய மதங்களை பார்த்தால் பௌத்த மதம், இந்து மதம், கிறிஸ்துவ மதம், இஸ்லாம் மதம் போன்ற பிரபல்யமான நான்கு மதங்கள் தான் பெரும்பாலான மக்களால் பின்பற்றப்படுகின்றது. மனிதர்கள் எல்லாருமே எல்லா விடயத்திலுமே ஒன்றுபடுகிறார்கள். உண்ணுவதில், பருகுவதில், தூங்குவதில், இவ்வாறான மனிதனுக்கு ஏற்படக்கூடிய நிகழ்வுகளில் எல்லாத்திலுமே ஒன்றுபடுகிறார்கள். மனித உடல் உறுப்புகளும் எல்லாம் ஒன்றாகத்தான் இருக்கின்றது. இந்துக்களுக்கு வேறையாகவோ, கிறிஸ்தவர்களுக்கு வேறையாகவோ, முஸ்லிம்களுக்கு வேறுவாகவோ அப்படி எதுவும் கிடையாது. ஆனால் எல்லா உலக ரீதியில எல்லாம் ஒன்றுபடும் பொழுதும் இந்த மார்க்க விடயத்தில் மாத்திரம் ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக தமக்கொண்டு மார்க்கத்தை பிரித்து கொண்டு அதனால் பல விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வுகளை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே இஸ்லாத்துடைய கோட்பாடு என்னவென்று சொன்னால், மனிதன் சுதந்திரமானவன், அவன் சுதந்திரமாக இருக்கக்கூடியவன். ஒரு சுதந்திரமானவனுக்குரிய அடையாளம் அவன் சுதந்திரமானவனாக இருப்பான்றால் யாருக்கும் உலகிலே அடிமை இல்லாமல் இருப்பான். இன்று வேறு சில மதங்களை பின்பற்றக்கூடியவர்களை பார்க்கும் பொழுது அவர்கள் தாய் தந்தையரை வணங்குகிறார்கள், ஆசான்களை வணங்குகிறார்கள், அரசியல்வாதிகளை வணங்குகிறார்கள், சிலைகளை வணங்குகிறார்கள். சுதந்திரமான மனிதன் என்று சொன்னால் இப்படியான அம்சங்களுக்கு அடிபணிவது என்பது ஒரு சுதந்திரத்தை பறிக்கக்கூடிய விடயமாக இருக்கின்றது. எனவேதான் இஸ்லாம் கூறுகின்றது, எவனெல்லாம் மனிதனாக பிறந்தானோ அவனிலிருந்து எவருமே கடவுளாக முடியாது. உலகத்திலே யாரெல்லாம் மனிதனாக பிறந்து விட்டானோ அவன் ஒரு நாளும் கடவுளாக முடியாது. கடவுளாக முடியாது என்று ஏன் சொல்லப்படுகின்றது? மனிதனுக்கு ஆயிரம் குறைகள் இருக்கின்றது. உதாரணமாக, நான் சாப்பிடாவிட்டால் என்னால் வாழ முடியாது, உறங்காவிட்டால் வாழ முடியாது, குளிக்காவிட்டால் என்னில் ஏற்படுகிற துர்நாற்றங்கள், இப்படியான பல குறைபாடுகள் உள்ள ஒரு மனிதன் எந்த திசைக்கு எந்த நிலையிலே எந்த அறிவை கற்றாலும் அவன் கடவுளாக முடியாது. மலங்களை சுமந்தவனாக, அசுத்தங்களை உள்வாங்கியவனாக, இப்படியாக இருக்கக்கூடியவன் ஒரு கடவுளாக முடியாது. இஸ்லாம் கூறக்கூடிய கடவுள் என்ன? அவன் பரிசுத்தமானவன், அவனுக்கு பிள்ளைகள் கிடையாது, மனைவி கிடையாது, உண்ணுவதில்லை, பருகுவதில்லை, அவனுக்கு மனிதனுடைய எந்த தேவையுமே இல்லை. அப்படியான ஒருதனைத்தான் கடவுள் என்று இஸ்லாம் சொல்லப்படுகின்றது. எனவே இஸ்லாத்தை நாம் விளங்கிக் கொள்வதற்கு இந்த மனித குறைபாடுகளை நாம் பார்க்கும் பொழுது நமக்கு தெளிவாகின்றது. மனிதன் கடவுள் என்றால் யாரு? எந்த மதத்திலே கடவுளை நாங்கள் பார்த்தாலும் அந்த கடவுளுக்கு மனிதனுடைய குறைகள் இருக்கக்கூடாது. ஆனால் இஸ்லாம் அல்லாத ஏனைய மதங்களை நாங்கள் பார்க்கும் பொழுது மனிதர்களை கடவுளாக்கியிருக்கிறார்கள். அவர்கள் வாழ்ந்து மரணித்து விட்டார்கள். பின்னால் அவர்கள் எப்படி கடவுளாக முடியும் என்ற ஒரு சிந்தனையை நமக்கு எடுப்போம் என்றிருந்தால் தெளிவாகிவிடும். இஸ்லாம் கூறக்கூடிய அல்லாஹ் என்ற இறைவன் கடவுள், அவனுக்கு சாவு என்பது கிடையாது. உலகிலே இருக்கின்ற உயிரினங்களை பார்க்கும் பொழுது மூன்றாக பார்க்கலாம். ஒன்று, அல்லாஹ் இருக்கிறான், அவனுக்கு மரணம் என்பதே கிடையாது, அவனுக்கு ஆரம்பம் என்பதே கிடையாது. மனிதர்கள் இருக்கிறார்கள், இவர்களுக்கு ஆரம்பம் உண்டு, முடிவு என்பது கிடையாது. வாழக்கூடிய இடங்களை மாற்றப்படுகின்றார்கள் தவிர அவர்களுக்கு ஒரு நாள் முடிவு என்பது கிடையாது. அதே போல ஏனைய மிருகங்கள் இருக்கின்றது, அவைகளை ஜீவராசிகள், ஊர்வனங்கள், தாவரங்கள், இவைகள் எல்லாம் அவர்களுக்கு ஆரம்பம் இருக்கின்றது, முடிவும் இருக்கின்றது. எனவே அல்லாஹ் ஆரம்பம் இல்லாதவன், முடிவில்லாதவன். மனிதன் ஆரம்பம் உள்ளவன், முடிவில்லாதவன். எனவே முடிவில்லாதவன் என்பதற்கு என்ன அர்த்தம் என்று சொன்னால், இந்த உலக வாழ்வுக்கு பின்னால் இன்னும் ஒரு வாழ்வு இருக்கின்றது என்பதை எமக்கு காட்டக்கூடியதாக இருக்கின்றது. எப்படி உலகத்திலே மனிதன் தேவைகளும் குறைகள் நிறைந்தவனாக வாழ்கின்றானோ, மறுமை வாழ்விலே தேவைகள் இல்லாதவனாக சுகங்கள் அனுபவிக்கக்கூடியவன் அல்லது தண்டனை பெறக்கூடியவன் ஆகின்றான். எனவே சுகங்களை அனுபவிக்கக்கூடியது இஸ்லாத்தை பின்பற்றுவது, தண்டனை அனுபவிக்கக்கூடியது இஸ்லாத்தை விட்டுவிடக்கூடிய செயலாக இருக்கின்றது. எனவே இந்த விஷயத்தை நாங்கள் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மனிதனுடைய குறைபாடுகள் உள்ளவன் ஒரு நாளும் கடவுளாக முடியாது. இதை நாங்கள் தெளிவாக விளங்கி கொண்டால் கடவுள் யார் என்பதை, கடவுள் இந்த உலகுக்கு கடவுள் யார் என்பதை அடுத்த கட்டத்திலே நாம் விளங்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவேதான் இந்து மதத்தை எடுத்துக்கொண்டாலும் அதிலே பல மனிதர்கள் முன்னோர் வாழ்ந்தவர்கள், அவர்களை இன்று கடவுளாக்கி இருக்கிறார்கள். ராமன், கணேசன், லக்ஷ்மி, விவேகானந்தன், இது போன்ற எல்லாரும் மனிதர்கள் தான். அவர்கள் மரணித்து விட்டார்கள், அவர்கள் கடவுளாக முடியாது. ஏன்? மனிதனுக்குள் எல்லா குறைகள் அவர்களுக்கு இருந்தது, அவர்களும் அதனை செய்திருக்கிறார்கள். அதே போல கிறிஸ்துவ மக்கள் இயேசுநாதரை கடவுளாக இருக்கிறார்கள். இயேசுநாதர் ஒரு மனிதர், அல்லாஹ்வுடைய ஒரு தூதர், மக்களுக்கு நல்லதை சொல்ல வந்தவர்கள். எனவே இன்று உலகிலே அதிகமான மக்கள் பின்பற்றக்கூடிய மார்க்கம் கிறிஸ்துவ மார்க்கமாக இருக்கின்றது. அதிலே நாம் ஒரு சில விஷயத்தை பார்க்கலாம். சுருக்கமாக சொல்ல போனால், இயேசுநாதர் என்ற மனிதர் அவர் அல்லாஹ்வுடைய தூதராக வந்து மக்களுக்கு போதனை செய்தார். இன்று கிறிஸ்துவ மதத்திலே பிரதானமாக இருக்கக்கூடியதான் பைபிள். இந்த பைபிளிலே புதிய நேயம் பழைய நேயம் என்று இரண்டாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. சில விஷயங்கள் அங்கே மாற்றப்பட்டிருக்கின்றது. அந்த பைபிள் வந்த உண்மையான மொழி எது என்பது தெரியாது. இன்று குர்ஆன் இருக்கின்றது. அல் குர்ஆன் அரபு பாசையிலே வந்தது. அரபு பாசையிலே இன்றும் இருக்கின்றது. இருந்து கொண்டு முழு உலகத்திலும் இருக்கின்ற பாசையில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இன்று பைபிளை எடுத்துக்கொண்டால் அது இங்கிலீஷ் பாஷையிலிருந்து எல்லா மொழிகளுக்கும் மொழிபெயர்க்கப்படுகின்றது. அதனுடைய உண்மையான பாஷை என்ன என்பதை யாராலும் சரியான ஆதாரங்களோடு கூற முடியாமல் இருக்கின்றது. அதே போன்று இயேசுநாதர் என்ன மக்களுக்கு என்ன போதனை செய்தார் என்பது அதிலே குறைக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல் இயேசுநாதர் யாரை வணங்கினார் என்பதும் அதிலே காட்டப்படவில்லை. அதே போன்று இயேசுநாதருடைய கடவுள் யார், இயேசுநாதருக்கு கடவுள் என்ன போதனை செய்தார் என்பதெல்லாம் அங்கே மறைக்கப்பட்டிருக்கின்றது. அவைகள் மறைக்கப்படாமல் தெளிவாக கூறப்படுமாக இருந்தால் கிறிஸ்துவ மக்களும் இறைவன் அல்லாஹ் என்பதை ஒத்துக்கொள்வார்கள். அதே போன்றுதான் புத்த மதத்தை பின்பற்றக்கூடிய புத்தர்கள் கூட அவர்களும் அந்த புத்தரை கடவுளாக்கி இருக்கிறார்கள். புத்தர் யாரு? அவரும் ஒரு 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த மனிதர். எனவே அதிலே ஒரு சிறிய விஷயத்தை யோசித்தால் புத்தர் யாரை வணங்குகிறார் என்று நாம் சிந்தித்தால் அந்த இடத்திலே நமக்கும் அதிலே தெளிவு பிறக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே அன்புள்ள சகோதரர்களே, இஸ்லாம் ஒரு சமத்துவமான மார்க்கம், சுதந்திரமான மார்க்கம், உண்மையான மார்க்கம், மனிதனுடைய கருத்துக்கள் கலப்பில்லாத மார்க்கம், தெளிவான மார்க்கம். இன்னும் ஒரு வாழ்வு மனிதனுக்கு இருக்கின்றது. தான் மரணத்திற்கு பின்னால் இன்னும் ஒரு வாழ்வு இருக்கின்றது. அந்த வாழ்விலே அவர் வெற்றி பெற வேண்டும் என்றால் இஸ்லாத்தை விசுவாசம் கொள்ள வேண்டும், நம்பிக்கை வைக்க வேண்டும், அதன்படி செயல்படுத்த வேண்டும். இஸ்லாத்தை நாம் அல் குர்ஆனிலும் அல் ஹதீஸிலும் அல்லாஹ்வுடைய வேத குர்ஆனிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனையிலும் இருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். இனி இஸ்லாமிய பெயரில் எத்தனைய பேர் தவறான காரியங்கள், நடத்தைகள் கெட்டதாக நடந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எமக்கு ஆதாரம் கிடையாது. முஸ்லிம் என்ற பெயர் வைக்கப்பட்டதனால் முஸ்லிமாக விடமாட்டான். மாறாக அவனுடைய பண்பாடுகள், அவனுடைய வாழ்க்கையுடைய ஆதாரங்கள்லாம் அல் குர்ஆன் அல் ஹதீஸ் வந்தால்தான் அது சரியான பூர்த்தியான ஒரு முஸ்லீமாக இருப்பான். எனவே முஸ்லீம்கள் செய்கின்ற செயல்களை பார்த்து இஸ்லாத்தை விட்டுவிடாமல் அல் குர்ஆனை அல் ஹதீஸை பார்த்து நாங்கள் இஸ்லாத்தை தெளிவான முறையிலே எடுத்து நம்பி விசுவாசித்து வாழ்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக.